அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் தூங்குவதற்கு முன்பாக நாம் செய்ய வேண்டிய மூன்று முக்கியமான காரியங்களாக தந்தை பியோ அவர்கள் இவ்வாறு நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். அப்படி நாம் தூங்குகிற போது நம் வாழ்வுக்கும் அது நம் ஆன்மாவுக்கும் மிகப்பெரிய நிறைவாக இருக்கும் என்பதையும் சுட்டிக்காட்டுகிறார். முதலாவது என்ன சொல்கிறார்? நாம் நன்றி உணர்வோடு தூங்கச் செல்ல வேண்டும் என்று சொல்கிறார். தெசலோனிக்கர் எழுதிய முதல் திருமடல் அதிகாரம் ஐந்து இறைவார்த்தை பதினெட்டில் சொல்வது போல, எல்லா சூழ்நிலையிலும் நீங்கள் நன்றி கூறுங்கள் என்று சொல்வதை போல, நாம் தூங்குவதற்கு முன்பாக பெற்றுக்கொண்ட, பெற வேண்டி ஏங்கி காத்திருந்த எல்லாவற்றுக்காகவும் நன்றி சொல்ல வேண்டும். கஷ்டமான சூழ்நிலைகள் மத்தியிலும் நாம் கடந்து வந்ததற்காக நன்றி செலுத்த வேண்டும். நன்றி செலுத்தி தூங்குகிற அந்த நன்றி உணர்வு என்பது ஆழ்ந்த தூக்கத்தையும் மன நிறைவையும் தரும் என்று சொல்கிறார். இரண்டாவது, பாவ நிலையை ஏற்றுக்கொள்ளுங்கள், ஒப்புக்கொள்ளுங்கள், அதை அறிக்கையிடுங்கள், அதற்காக மன்னிப்பு வேண்டுங்கள். அப்படி செய்கிற போது நிம்மதியான தூக்கம் வரும் என்று சொல்கிறார். இதை எதன் அடிப்படையில் சொல்கிறார் என்றால், யோவான் எழுதிய முதல் திருமடல் அதிகாரம் ஒன்று இறை வார்த்தை ஒன்பதில் நாம் பார்க்கிறோம். நம் பாவங்களை நாம் ஒப்புக்கொள்வோம் என்றால் கடவுள் நம் பாவங்களை மன்னித்து குற்றம் அனைத்திலுமிருந்து நம்மை தூய்மைப்படுத்துவார். கடவுளுடைய இரக்கம் மிகப்பெரியது என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். தூய்மையான இதயத்தில தானே தூக்கம் வரும். இல்லைன்னா அது குற்ற உணர்வு நம்மை தூண்டிக் கொண்டே இருக்கும், பாவ உணர்வு நம்மை ஆஹ் நம்ம வந்து அழுத்தி கொண்டே இருக்கும். அப்பொழுது கண்டிப்பாக நிறைவான தூக்கம் என்பது ஒருபோதும் இருந்து விடாது. அதுதான் அந்த பாவத்தை ஏற்றுக்கொண்டு அறிக்கையிட்டு மனம் வருந்தி அது ஆண்டவரிடம் பாவ மன்னிப்பாக ஒப்புக்கொண்டு நாம் தூங்கச் சொல்கிற போது நிறைவான தூக்கமும் மன நிறைவும் நமக்கு கிடைக்கும் என்பதை சுட்டிக்காட்டுகிறார். மூன்றாவதாக பார்க்கலாம், எல்லாவற்றையும் ஆண்டவரிடம் ஒப்படையுங்கள். பிலிப்பியருக்கு எழுதிய திருமடல் அதிகாரம் நான்கு இறை வார்த்தை ஆறில் பார்க்கிறோம். எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், நன்றியோடு கூடிய இறைவேண்டல் மன்றாட்டு ஆகிய அனைத்தின் வழியாகவும் கடவுளிடம் உங்கள் விண்ணப்பங்களை தெரிவியுங்கள். அறிவெல்லாம் கடந்த இறை அமைதி கிறிஸ்து இயேசுவோடு இணைந்துள்ள உங்கள் உள்ளத்தையும் மனதையும் அது பாதுகாக்கும் என்று சொல்லப்படுகிறது. நம் உள்ளத்துல ஏகப்பட்ட கவலை, பயம், தேவை, எதிர்பார்ப்பு, ஏக்கம் இவை எல்லாவற்றையும் வைத்துக் கொண்டு தூங்குவதெல்லாம் நிம்மதி வந்துருமா? நிம்மதியான தூக்கம் வந்துருமா? கண்டிப்பா வர வராது. அப்ப எல்லாவற்றையும் ஆண்டவரிடம் ஒப்படையுங்கள். எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், எல்லாவற்றையும் ஆண்டவரிடம் ஒப்படைத்து விட்டு தூங்குங்கள் என்று சொல்கிறார். ஆண்டவரிடம் ஒப்படைத்து விட்டு தூங்குவது என்பது, இன்னைக்கு ஆண்டவர் பார்த்து கொண்டார், நாளை நாளைய நாளை அவர் பார்த்து கொள்வார். இன்று பாதுகாத்த கடவுள் நாளை என்னை பாதுகாக்க மாட்டாரா என்று எல்லா கவலைகளையும் அவரிடம் ஒப்படைத்து விட்டு தூங்க வேண்டும் என்று அறிவுறுத்துகிறார். அப்படி தூங்குகிற போது இவற்றை இறை அமைதி, அறிவெல்லாம் கடந்த இறை அமைதி நம் உள்ளத்தையும் மனதையும் பாதுகாக்கும் என்று சொல்கிறார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த காரியங்களை நமது வாழ்வில் செய்து பார்ப்போமே, நமக்கும் ஒரு நிறை அமைதி நம் வாழ்வுக்கும் கண்டிப்பாக கிடைக்கும்.